கொஞ்சம் மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணே மேடைக்கு வந்துடலாண்ணே, மேடைக்கு வந்துடலாம் ஜி. அண்ணாமலைஜி மேடைக்கு வந்துடலாம் ஜி. மேடைக்கு வந்துடலாம் நேரா. மற்றவங்களாம் கீழே இருக்கலாம். சகோதரர்களை யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம், தயவு செய்து அவர் மேடைக்கு அனுப்பிவிடுங்க. அண்ணா மேடைக்கு வரலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது அண்ணா எல்லாம் உட்காரலாம், உட்காரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ரெண்டு கை தூக்கி சொல்லுங்க, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சகோதரர்களே, அந்த கடைசியில் இருக்கக்கூடிய நம்முடைய சேவை பணி செய்கின்ற வாலண்டியர் எல்லாம் உடனடியாக அங்க பாருங்க, ஏராளமா அந்த முருக பக்தர்கள் மாநாடு பிரம்மாண்டமான அந்த பிளக்ஸ் இருக்கு, அதை ஒட்டி பல ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறாங்க.